Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பாக்குறது எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். இது வந்து வாக்கிய வகைகள். சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவதற்கு பேரு சொற்சொடர் அல்லது வாக்கியம் அப்படின்னு பேரு. கண்டினியூஸா நின்று பொருள் தரணும்ப்பா. இப்ப இந்த நீ வா அப்படின்றது வேற, கண்டினியூஸா நிக்கணும். நான் அங்கிருந்து கிளம்பியதால் அல்லது அங்கிருந்து கிளம்பிய அங்கிருந்து எழுந்தவுடன் மக்கள் கூட்டம் வந்து கரவொலி எழுப்பியது, இதான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், சென்டென்ஸ். சரிங்களா? தொடர்ந்து நின்று நிறைய சொற்கள் சேர்ந்ததான் அது அப்படின்னா ஒரு சொற்சொடர் அல்லது வாக்கியம். இப்ப அதுல செய்தி வாக்கியம்னா என்ன? செய்தியை உணர்த்துச்சுன்னா அது செய்தி வாக்கியம். கவிமுரசு பரிசு பெற்றால், ஆடல் அரசு சிறப்பாக சொற்பொழிவாற்றினான் அப்படின்னா ஒரு செய்தியை நமக்கு சொல்றது செய்தி வாக்கியம். வினா வாக்கியம் அப்படின்னா வினா பொருளை உணர்த்துகின்ற வகையில் அமைவது வினா வாக்கியம். விளையாட்டு போட்டியில் வென்றவர் யார்? பாரதி எங்கு ஆசிரியராக பணியாற்றினார்? அடுத்து உணர்ச்சி வாக்கியம் வந்து உவகை, அவலம், அச்சம், இரக்கம், இழிவு, வெகுளி, வியப்பு போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினா அதுக்கு பேர் உணர்ச்சி வாக்கியம். குற்றால அருவியினுடைய அழகுதான் என்னே, இது வந்து வியப்பு. சரிங்களா? ஐயகோ இளவழகனாரின் மறைவு ஈடு செய்ய இயலுமோ அப்படின்றது என்னது? அவலம். சரிங்களா? அப்ப வந்து வினாவை ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வினா வாக்கியம். கண்டிப்பா அங்க வினாச்சொல் கண்டிப்பாக இருக்கணும். எங்கு பணியாற்றினார்? இங்க பாரதியார்ல வினாச்சொல் இது எங்கு, இங்க யார். அதே மாதிரி ஒரு செய்தியை உணர்த்துச்சுன்னா அது செய்தி வாக்கியம். இப்ப நாளை இப்ப எப்படி சொல்றது, வானிலை அறிவிப்புலாம் சொல்றாங்க, மழை வரும் என எதிர்பார்க்கப்படுகிறதுன்றது ஒரு செய்தி, அது செய்தி வாக்கியம். அதே மாதிரி உணர்ச்சி பூர்வமா வெளிப்படுத்தினா அது உணர்ச்சி வாக்கியம். ஏவல்னா பிறரை ஏவணும், பிறரை கட்டளைக்கு இடக்கூடியதுதான் ஏவல் வாக்கியம். திருக்குறளை படி, மூத்தோர் சொல் கேள், அறவழியில் நட, அதெல்லாம் என்னது? ஏவல் வாக்கியம். உடன்பட்டு வாக்கியம் அப்படின்றது என்னன்னா ஒரு தொழில் நிகழ்வதை உணர்த்தி அதுக்கு உடன்பட்டு வரணும். தமிழரசி புதுவைக்கு சென்றாள், இப்ப போகலன்னு சொன்னா அது எதிர்மறை. இலக்கியா உணவு உண்டால் அல்லது இனியன் உணவு உண்டால் அப்படின்றதெல்லாம் உடன்பாட்டு வாக்கியம். அடுத்து பாருங்க எதிர்மறை வாக்கியம். தொழில் நிகழாமையை குறிக்கும். இங்க வந்து அந்த தொழில் நடந்ததை குறிக்கும். செல்லுதல், உண்ணுதல் அப்படின்ற தொழில் நடக்கிறதை குறிக்கிறது. இப்ப வந்து கபிலன் எழுதினான் அப்படின்றது உடன்பட்டு எழுதுறது. சரிங்களா? அப்ப இதெல்லாம் வந்து தொழில் நிகழ்றது உடன்பாடு. அது நிகழல அப்படின்றத உணர்த்துச்சுன்னா அது எதிர்மறை. தமிழரசி புதுவைக்கு சென்றிலல், இனியன் உணவு உண்டிலன், இப்படிலாம் வந்துச்சு அப்படின்னா அது எதிர்மறை. ஸோ இது வாக்கிய வகைகள், எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. குரூப் 4க்கு நல்லபடியா எழுதுங்க. Thank you.